அவனை வேலையை காட்டாம என்ன பண்ணுவ? Killai பாய், எவ்வளோ பெரிய பாத்திரத்துல என்ன பண்றவர் நீ? லாஸ்ட்ல எடுத்துட்ட. ஆ? எடுத்துட்டடா. டேய் தங்கம், இங்க பாரு, உள்ள இருந்து பாரு. ஆ? பாரு, எங்க தங்கம் எங்க இருந்து எடுத்துட்டுன்னு. ஆ? அடே, அடே, சாப்பாடு மூடி வச்சிருவோம், மூடி வச்சிருவோம். என்ன? மூடி வச்சிருவோம். இன்னும் எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. இப்படி இழுத்து வச்சா எப்படி எடுக்க முடியும்? என்னதான் நடத்துற பார்ப்போம். தங்கம், நீ பண்றதெல்லாம் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். கோவம் வரலையா உனக்கு? வீடியோ எடுக்கிறேன் பாரு. டேய், உனக்கு வீடியோ எடுக்கிறத தடுக்கிறத விட எடுத்துட்டான். மறுபடியும் சாப்பாடு எடுத்துட்டான். ஏண்டா? அடி. போதும், அவ்வளோ போதும் உனக்கு திறந்து வச்சது. ஏலே, மூடி வைக்கிறியா? என்ன பண்ற? ஆ? என்ன பண்றேன்னு? தங்கக்குட்டி. போதும், நீ இதுக்கு மேல நீ சாப்பாடு எடுக்க வேணாம். டேய், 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 உனக்கு அங்க சாப்பாடு வச்சிருக்குடா. டேய், உனக்கு என்னமோ பட்னி போட்ட மாதிரியே இவ்வளோ பில்டப். ஆ! அன்னத்துற போட்டியா? போட்டியா நீ? ஆ? போட்டியா நீ? வை, கீழே இறங்குடா. இறங்குடா கீழே.